மேசராசி அன்பர்களே, சுக்கிரனால் உங்களுக்கு கிடைக்கும் யோக பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அப்போ சுக்கிரன் என்ற கிரகம் உங்களுக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதியாக அமைந்திருக்கிறார். இப்பொழுது கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு 9ஆம் ஸ்தானம் பாக்கியஸ்தானத்தில் கொடுக்க தயாராகிவிட்டார். வாங்க நம்ம ரெடியாக இருக்கோமா அப்படிங்கிறது தான். முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு நல்ல விஷயங்க என்னென்னா, 2ஆம் இடம் பணம், செல்வம், குடும்பம். 9ஆம் இடம் பாக்கியம். குடும்பத்தில் புது நபர்கள் அறிமுகம். புது நபர் எப்படி சார் வருவாங்க? திருமண ரீதியாக இருக்கலாம், குழந்தை பிறப்பாக இருக்கலாம், பிரிந்தவர்கள் ஒன்று சேரதாக இருக்கலாம், காதல் என்ற ஒரு வகையில் உள்ள வரலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது. நான் பிரித்து தெளிவாக பேசுவோம். முதல்ல இந்த ராசிக்கு திருமண யோக காலகட்டம். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குருபார்வை ஒன்று, 7ஆம் அதிபதிக்கும் குருபார்வை ஒன்று, 4 கிரக சேர்க்கையோடு சேர்ந்துருக்குங்க. அப்போ 2ஆம் அதிபதியோட இத்தனை கிரகம் சேர்க்கும்போது செல்வ செழிப்பை கொடுத்துறாதா? குடும்பஸ்தானத்துக்கு கொடுத்துரும். திருமணம் என்ற ஒரு நிகழ்வு இப்போ தான் என்ன வந்து நிற்கும்னா, ஒரே நேரத்தில் 2-3 ஜாதகம் வந்துடும். அட இதுவா இதுவா, அப்போ தான் கேள்வி வரும். இத்தனை நாளாக வரவே இல்லை, திடீர்னு இத்தனை வந்துருச்சு அப்படின்னு அது ஒரு இதாக இருக்கும். அப்போ ஜாதக திருமண பொருத்தம், கட்ட பொருத்தம், நட்சத்திர ரீதியான பொருத்தங்கள், வசிய பொருத்தங்கள். வசிய பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. வசியம்ங்கிற நட்சத்திர வசியம் இல்லை, கட்ட ரீதியான வசியங்கள். ஒரு சில சூட்சமம் கோயிலில் வைக்கணுமா இல்லை மண்டபத்தில் வைக்கணுமா, ஆண் ஊர்லேயா பெண் ஊர்லேயா, இதெல்லாம் பார்த்துனா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஆக திருமணத்துக்கு வாழ்த்துக்கள். இன்னொரு விஷயத்தை சொல்லிட்டு போவோம். ஆல்ரெடி திருமண வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு ஒரு கசப்பு ஏற்பட்டு அடுத்த திருமணம் இருக்கா இல்லையான்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் பார்வை இருப்பது காலகட்டத்தில் அடுத்த திருமணம் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. சார் 39 வயசு இருக்கிற ஆட்களுக்கு கூட திருமணம் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ரீசெண்டாக என் கிளைண்ட்டு கூட சொன்னேன், சார் நிச்சயமாக உண்டுன்னு. சார் 39 ஆச்சு சார், அவ்வளோ வயது உடைய ஆணுக்கும் இப்போ அவர் சொல்கிறார் அவ்வளோ சந்தோஷம் சார் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறது. இது மாதிரி இருக்குங்க. ரைட், இப்போ வேலை விஷயத்தை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி புதன் 9ஆம் வீட்டில், 8ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, எத்தனை கிரகம் இருக்குது. இப்போ வேலை என்ற ஒரு விஷயம் நிச்சயமாக கிடைக்கின்ற வாய்ப்பு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட, வெளியூர் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. ஆனால் வேலையில் 2 ஆள் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கணும், வேலை இருக்கும். நான் எப்போவுமே என்னோட போன கிளைண்ட்டை கூட சொல்லியிருந்தேன், வேலை இருக்கிறவங்களுக்கு திங்கட்கிழமையோட வேலை இல்லாதவன் அவருக்கு இருக்கிற திங்கட்கிழமை ரொம்ப கொடுமையதுங்க, கொடியது. இப்போ வேலை இருக்குது, வேலை நிச்சயமாக உண்டு. நீங்கள் வேறு வேலை சம்மந்தப்பட்டதில் முயற்சி பண்ணும், வேலையை மாற்றம் பண்ணால் நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள். அனுகூலமாக இருக்கிற சூழ்நிலை வந்தாச்சு. முதல்ல வாழ்த்துக்கள். ஆனால் ஒன்றை விட்டு விட்டு ஜம்ப் அடிக்க வேண்டாம்.
சார் இப்பொழுது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது எப்படி சார் இருக்கும்? உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி அவரே 11ஆம் அதிபதி, இப்போ 12ல் தொழில் சம்மந்தப்பட்டதில் இருக்கிறத இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண, வெளிமாநிலம் வெளியூர் தொடர்புகள் ஏற்படுத்த, தொழில் சம்மந்தப்பட்டதில் சில சீர்திருத்தங்கள் பண்ண, இதை தான் காலகட்டம். சார் லாபம் சம்பாரித்து வீட்டுக்கு கொண்டு வந்துட முடியுமா? வீட்டுக்கு கொண்டு வரதுங்கிறது லக்ன ரீதியாக மற்ற ரீதியாக மாறும். ஆனால் தொழிலை வைத்து தொழிலை இம்ப்ரூவ் செய்யும் காலகட்டம். வர லாபத்தில் இருக்கின்ற கடனை அடைத்து நீங்கள் மீண்டு வர வாய்ப்பு. நிறைய கான்டாக்ட்ஸ் டெவலப் ஆகிட்டுருக்குது. அதில் ஒன்றே ஒன்று, இந்த கணக்கு வழக்குகள் கொஞ்சம் பார்க்கணுங்க. லாபம் என்ன, நஷ்டம் என்ன, அந்த இதை இந்த ராசி விட்டுரும். அதை மட்டும் பார்த்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக பெரிய அளவுக்கு வந்துடுவீங்க. மாணவர்கள், உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல பார்த்திங்கன்னா மாணவர்கள் பெரிய பெரிய படிப்புகள் படிக்கக்கூடியது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நிச்சயமாக பெரிய அளவு வந்துடுவீங்க. குழந்தை பாக்கியத்துக்கு தவமாய் தவம் இருக்கும் மேசராசி அன்பர்கள். நாங்கள் சார் குழந்தை வரம் வேண்டும், எத்தனை செல்வம் குழந்தை செல்வங்க. 5ல் கேது பகவான் இருந்து ஒரு கொஞ்சம் குழந்தை இல்லாமல் இருக்கோமே சார், இது கோச்சார ரீதியாக மாறுதலுக்கு உட்பட்டது. நிறைய பேர்த்துக்கு நான் சொல்லியிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தை சம்பந்தப்பட்டது இருக்க வாய்ப்பு உண்டு. அதற்குண்டான பரிகாரம் பஞ்சமுக விநாயகர் வழிபாடு ஒரு முறை பண்ணிக்கங்க. விநாயகர் குழந்தை சம்பந்தப்பட்ட விநாயகர்கள் பண்ணாலும் நல்லபடியாக இருக்கிறது. குழந்தை அமைப்பு நிச்சயமாக உண்டு. ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ இதுதான். ஹெல்த்தில் எவ்வளோ தொந்தரவு வந்தாலும் மீண்டு வர வாய்ப்புண்டு. அப்போ அந்த ஸ்கின் சம்மந்தப்பட்டது, குடல் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்கிறவங்க அப்படியே ரெக்கவர் ஆகுது. ஆக மருத்துவம் சம்மந்தப்பட்டது நிச்சயமாக மாற்றம் ஏற்படுகிறது. அன்பு நேயர்களே, உங்களுக்கு வாழ்த்துக்கள் என்று சொல்லி நிறைவு பண்ணுறேன். அன்பு நேயர்களே, பொதுவாக இந்த ராசி பலன்களை இவ்வளோ பார்த்தோம். இதில் என்னென்னா 6 கோடி பேர் இருக்காங்க, எத்தனை கோடி பேர் இருக்காங்க எப்படின்னு டவுட் வரும். முதல்ல தெரிஞ்சுக்கங்க, நம்ம பார்த்தது ஒரு 40% அக்யூரசி. மீதி 60% ஜாதகம் தசாபுத்தியில் எடுக்கும்போது இன்னும் டெவலப்மெண்ட் ஆயிரும். நமக்கு ஒரு கையில் ஒரு விளக்கு கிடைச்சி நமக்கு போகிற மாதிரிங்க. ஊரெல்லாம் சூரிய வெளிச்சம் இல்லைன்னா கூட காரில் வெளிச்சம் இருக்கு இல்லையா, அதான் அந்த கோச்சார கிரகம். இப்போ அந்த கோச்சார கிரகத்தை வெளிச்சத்தை வச்சு நம்ம மூவ் பண்ணிகிட்டே போகலாம். காலையில் விடியல் வருவதற்காக நம்ம ஜாதகம் பார்த்துக்கலாம். நிச்சயமாக இது பலன் தரும். ஜாதகம் பார்க்கும்பொழுது என்னென்னா சார், ரொம்ப துல்லியமாக யாருக்கு என்ன பேங்க் அக்கௌண்ட் வச்சா வரும், வருகின்ற வரன் திசை என்ன, இப்போ வேலை 2 ஆஃபர் வச்சுருக்கீங்க, எந்த ஆஃபர் கிடைக்கும், இதெல்லாம் எப்படி சொல்கிறது? வேலை கிடைக்கும்னு கோச்சார் சொல்கிறேன், எந்த ஆஃபர் கிடைக்கும், ரெண்டுமே பேங்க் வேலையாக இருக்கும். ஒருத்தர் கேட்டார், சிட்டி யூனியன் பேங்க் பெஸ்ட்டாக, தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் பெஸ்ட்டான்னு, ரெண்டுமே கிடச்சிருக்குங்க. அப்போ அவருக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும், இந்த வகையிலும் பார்க்கலாம். அப்போ யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து இந்த மாதிரிலாம் பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்க. சார் ஜாதகமே இல்லை, அப்போ சோழி பிரசன்னங்கள். இப்போ எனக்குன்னு ஆன்மீக சிந்தனைக்கு அதிகமாக இருக்குது, தெய்வம் என்ன, உபாசன தெய்வங்கள். சார் செய்வனை இருக்குமா, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா, திஷ்டியாக இருக்குமா, இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்போ கோச்சாரத்தை சொல்ல முடியாது. ஜாதக பிரசனங்கள் போடும் பொழுது ஆமாம் செய்வனி இருக்குது, மனசு சம்மந்தப்பட்டது இருக்குது, இது யார் செஞ்சால், தொலைந்த பொருள் என்ன, இது வரைக்கும் பார்க்கலாம். யாருக்காவது கிளாஸஸ் சம்மந்தப்பட்டது ஏதாவது பார்க்கணுன்னா என்னோடய எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆக அனைவருக்கும் வாழ இறைவன் வழிவகுத்து கொண்டே இருக்கிறான். கேள்வி பிறக்கும் பொழுது பதில் பிறக்கும். அதான் ஜோதிட சூட்சமம். உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு தீர்வும் இருக்குங்க. அப்போ இறை அருள் நிச்சயமாக உண்டு. இந்த சுக்கிர பயிற்சியில் மாறுதல் ஏற்படுங்கிறது மாற்றுக்கருத்தில். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.